Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். நம்ம Dhivya Dharisanam யூடியூப் சேனல் மூலியமா ஏராளமான ஆன்மீக விஷயம் குறித்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போற கோவில் மிகவும் முக்கியமான ஒரு கோவில். கேரள மாநிலம் கொடுங்கல்லூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மனுடைய சிறப்புகள் குறித்து பார்க்கவிருக்கிறோம். இந்த அம்மனுக்கு அஷ்டபுஜ பத்ரகாளி என்ற நாமமும் சொல்லப்படுகிறது. அதாவது எட்டு கைகளோடு அற்புதமான சக்தி படைத்த அம்மனாக இந்த அம்பாள் திகழ்கிறாள். அதோடு இந்த அம்மனை கொடுங்கல்லூர் அம்மை என்றும் கேரள மக்கள் அழைக்கிறார்கள், கண்ணகியாகவும் வழிபடுகிறார்கள். அப்படி சக்தி வாய்ந்த இந்த கோவிலினுடைய சிறப்புகள் குறித்தும் இந்த அம்மனுடைய பெருமைகள் குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாருங்கள். ஓம் சிம்மத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய திமகே தன்னோ காளி பிரச்சோதயாத். கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் கொடுங்கல்லூர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ பகவதி அம்மன் கோவிலாகும். இங்கு மூலவராக வீற்றிருக்கும் பத்ரகாளிக்கு எட்டு கரங்கள் இருக்கும். அதனால் இந்த அம்மனை அஷ்டபுஜ பத்ரகாளி என்றும் கொடுங்கல்லூர் அம்மை என்றும் அழைக்கிறார்கள். அதோடு இந்த அம்மனை கண்ணகியாகவும் வழிபடுகின்றனர். தொன்மையான இக்கோவிலில் ஆரம்பத்தில் சிவாலயமாக இருந்தது. பகவான் பரசுராமரால் பகவதி தேவிக்கு சந்நிதி அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பரசுராமரையும் சேரநாட்டு மக்களையும் வருத்திய தாரகன் என்ற அசுரனை அழிப்பதற்காகவே ஈசன் ஆணைப்படி இவ்வாலயம் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் தேவி பத்ரகாளி வடிவம் எடுத்து தாரகனை வதைத்ததாகவும் தலபுராணம் சொல்கிறது. இன்னொரு கருத்தின்படி மதுரையை எரித்த பின் சேர நாட்டுக்கு வந்த கண்ணகியே இங்கு கோவில் கொண்டிருக்கிறாள் என்றும் ஆதிசங்கரரால் நிறுவப்பட்டதாக நம்பப்படும் ஆறு ஸ்ரீ சக்கரங்களே இத்தேவியின் சக்திக்கு காரணம் என்றும் கூறுகின்றனர். அதிகர் எனப்படும் மது பிராமணர்களும் இங்கு தேவிக்கு பூஜை செய்கின்றனர். ஆடு, கோழி முதலியன பலியிடப்பட்ட இக்கோவிலில் இன்று அரசு ஆணைப்படி உயிர் பலி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. சிகப்பு நிற வஸ்திரங்கள் இத்தேவிக்குரிய முக்கிய காணிக்கையாக விளங்குகின்றது. பண்டைய சேரநாட்டு தலைநகரான மகோதயபுரத்தின் தொடர்ச்சியான கொடுங்கல்லூர் அரச குடும்பத்தினர் குலதெய்வமும் இவளே. அம்மையின் கர்ப்பகிரக திருக்கதவு திறக்கப்படும் போது மன்னர் வருகை தந்து பட்டுக்குடையை விரிப்பது இன்றும் இங்கு தொடரும் ஒரு நம்பிக்கையாகும். இக்கோவிலின் மூலக்கோவில் என்று கருதப்படும் ஆதி குரம்பா பகவதி கோவில் கொடுங்கல்லூர் நகரின் தென்புறத்தில் அமைந்திருக்கிறது. குடும்பி குலத்து மக்கள் இக்கோவிலை பராமரித்து வருகின்றனர். மகர மாதத்தில், அதாவது ஜனவரி மாதத்தில் நான்கு நாட்கள் நடக்கும் தாளப்பொழி என்ற விழா முக்கியமான திருவிழாவாகும். மகர சங்கராந்தி அன்று மாலை தொடங்கும் இந்த விழா தொடர்ந்து நான்கு நாட்கள் நடைபெறும். தாளப்பொழியில் குடும்பி குலத்து பெண்கள் மற்றும் பெண் பக்தர்கள் யானைகள் முன் செல்ல பஞ்சவாத்தியங்கள் முதலான வாத்தியங்கள் முழங்க தேங்காய், அரிசி, தீபம் ஆகிய தட்டுக்களை ஏந்தியவாறு ஆலயம் வருவர். இந்த விழா திருக்கோவிலில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல் அஷ்டபுஜங்களுடன் பத்ரகாளியாக காட்சி தரும் இந்த அம்மனை வழிபட்டு வந்தால் நம்முடைய எதிரிகளும் உதிரிகளாக மாறுவார்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அம்மன் கேரள மாநிலம் திருச்சூர் பகுதியில் அமைந்துள்ளது. இப்படி சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவிலுக்கு நாமும் ஒருமுறை சென்று வழிபட்டு வரலாமே.